வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பரங்கிக்காய் பஜ்ஜி கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் இனிப்பு புளிப்பு காரம் சேர்ந்து அப்படியே நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. பொங்கல், உப்புமாக்கு, கிச்சடிக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். 200 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக பரங்கிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். தக்காளி பெரிய சைஸில் 5 தக்காளி எடுத்துருக்கேங்க. பஜ்ஜி கடையலுக்கு தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே காரத்துக்கு 6-7 பச்சை மிளகாய். இதுக்கு காரசாரமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூட நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டா போதுங்க. நம்ம எல்லா பொருளும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு கடையிறனாலேங்க அளவாக வதக்கி விட்டுக்கிட்டாலே போதும். 2-3 நிமிஷம் நல்லா தக்காளியை வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தலை. பஜ்ஜி கடையில் கொஞ்சம் திக்காக வேணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணுங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. பாருங்க, லேசாக காய் மூழ்கிற அளவுக்கு விட்டுருக்கேன். குக்கரில் 5-6 விசில் வச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். வேகட்டுங்க, மூடி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பஜ்ஜி கடையில் குக்கரில் செய்து காட்டுறேங்க. நீங்கள் நார்மல் பாத்திரத்துலையும் கூட வேக வச்சு பஜ்ஜி கடைஞ்சிக்கலாங்க. குக்கரில் 5-6 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. மத்தில் ஒரு கடை கடைஞ்சா போதும். எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு கடை கடைஞ்சிக்கலாங்க. இப்போ மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. நான் உங்களுக்கு வேண்டி மேலே வச்சு கடைஞ்சி காட்டுறேங்க. இல்லாட்டினா கீழே உட்காந்து தான் கடைஞ்சிக்குவேன். பாருங்க, பஜ்ஜி நல்லா கடைஞ்சாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்து நல்லா இந்த பஜ்ஜியை கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் சட்டுன்னு குக்கரில் பரங்கிக்காய் பஜ்ஜி கடையல் செய்துட்டேங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. பொங்கல், உப்புமாக்கு, கிச்சடிக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.